நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, இங்கே பாருங்க, நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே ஒன்று ட்ரை பண்ணுவோம். அது படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அது வேற எதுவாக இருக்கட்டும், நம்ம கடவுள்கிட்ட நாம் ஜெபம் பண்ணதாக கூட இருக்கலாம். ஒரு வாட்டி தான் கேட்போம், ஒரு வாட்டி தான் ட்ரை பண்ணுவோம். அதுக்கு மேலே நாம் ட்ரை பண்ணவே மாட்டோம். ஏன் அப்படின்னா, அதுக்கு மேலே நாம் ட்ரை பண்ண நம்மளுக்கு தோணாது அப்படின்றத நம்ம என்ன பண்ணுறோம், அட நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம அதை ட்ரை பண்ணுறோம், நம்ம தோற்று தானே போகிறோம் அப்படின்ற நம்மளுக்குள்ளவே ஆல்ரெடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம அது ஜெபம் பண்ணாலும் அது நம்மளுக்கு நடக்காது அப்படின்ற மாதிரி. ஏன்னா நாம தானே கடவுளுன்னு நம்ம தீர்மானிக்கிறோம். இங்கே ஒரு வேதாகமத்தில் லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் 18ஆம் அதிகாரத்தில் முதல் வசனம் சொல்லப்படுகிறது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து அவர்களுக்கு அவர் உவமை சொன்னார். நல்லா பாருங்க, எப்பொழுதும் நல்லா பாருங்க.